ஆத்தே கீழே விழுக போகிறா. ஏற்கனவே கால் வேறு சரியில்லை. சரி ஆத்தான் காலை வேற தட்டிக்கிட்டே போக போகிறா. ஏய் போங்கடா அங்கிட்டு, கம்மா வைக்க அங்கிட்டு போங்கடா, கீழே விழுந்துறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. ஊமிச்சியை வளைச்சு வளைச்சு எல்லாம் முட்டுறீங்க. நண்டே நீ முட்டுறா, கருவாச்சி முட்டுறா, நண்டே போ, நீ போ, நீ அப்புறம் சண்டை போடலாம், போ போடு போ. ஒரு வழியாக எப்படியோ எல்லாத்தையும் கம்மா கொண்டு வந்தாச்சுங்க. ஆடு வரட்டுண்டு இங்கிட்டு வர்றாங்க. கரடி ஆ ஓடியா ஓடியா எங்கிட்டு இருக்காங்க. இந்த வராங்க முள்ளுக்குள்ளே போயிட்டு வர்றாங்க. சின்ன வளர்ச்சி வாரு அப்படியே விடாமல் முட்டுறாங்க. ஊமச்சியை முட்டியே கொலை போகிறாங்க. ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறாங்கப்பா. ஏ நண்டே ஏன் நண்டே அப்படி என்ன சொத்து தகராறு? பெரிய வாய்க்கா தகராறு. ஏ ஊமச்சே நீ விடு, ஏ ஒன்னால தான் சண்டை போட முடியல, விட்டு கொடு யாராவது ஒரு ஆள். வீம்புக்கு சண்டை போடுறது வாரு. ஆத்தாடி ஆத்தா கொம்பு உடைய போகுது, யாருக்கோ உடைய போகுது. ஏன்டா வர சண்டை விளையாட போறடா, சண்டை நீ சண்டை போடுறாயிடா, ஆடு வரட்டடா, சண்டை விளையாடுற போ, சண்டை விளைக்க விட்ற போடா. பெருமாண்டே பெரிய மனுஷங்களேன்னு சொன்னா கேட்க மாட்டாங்களா? சொல்கிறா சொல்லி புரிய வைடா. ஏய் ஏ ஆத்தா ஏ. கடைசியில் அன்னைக்கு மழை பெய்யும் போது இதே இடத்துல அங்கே ஓடணும். அன்னைக்கு நல்லா பிடிங்கி போட்டு ஓடணும். நல்லா நான் கொஞ்சம் பத்து நிமிஷம் நல்லா பெஞ்சிச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பெய்யாமல் போச்சு. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் மாற்றங்கள் தெரிகிறது, பசங்கன்னு தெரியுதுப்பா. அந்த ஒரு வாரம் ஒரு மழை அதை வச்சு ஓட்டிங்கிறான் இருந்துச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். எல்லாரும் வந்துட்டாங்களா? கடைசியில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா அவங்க வரமாட்டாங்க வழங்க. அங்கே வருங்க தீவிரமாக சண்டை போட்டுருக்கு. அது யாரும் நெத்தி போட்டுக்கிட்டு வம்பளுக்கு நினைக்கிறேன். மொதல் நண்டு வம்பளுத்தா இவ இங்கே ரெண்டுக்கிட்டா இப்போ நெத்தி போட்டு வம்பளுக்கிறா. ஏற்கனவே கருவாச்சி நீ இவ தான் ஆரம்பிச்சு விட்டுவ. இன்னைக்கு ஊமச்சி எதுக்கு முட்டுறாங்கன்னு தெரில. நீ வாங்க, எப்படி அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் கொம்பு ஒடிச்சு தான் வரும் தெரிஞ்சு வச்சு சொன்னால் கேட்காது. நம்ம அது வரைக்கும் இந்த முழுக்குள்ளே போட்டுக்கிருப்போம். ஆறு பூ பறக்க வராங்க. ஓய் குரோஜை அங்கே என்ன இருக்கு? நெத்து வளைஞ்சிக்கிருக்கா? என்ன ஓட மாட்டேங்க? ஏன் ஓடணும்ல? நீங்கள் தான் சப்பானு இந்த மொசக்குட்டியை இருங்க, எல்லாம் வரட்டும். அந்த அங்கே ரெண்டு சண்டை ஓட்டவங்க வந்தாலும் என்னன்னு தெரில. அந்த கெடா வேற காணோம். நம்ம கிரேசி நேற்றை விட இன்னைக்கு தான் கொஞ்சம் பைய இறக்கிருக்கா. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு குட்டி ஓட போகிறா, அது கன்ஃபார்ம் தெரியுது. பார்ப்போம், மதியத்துக்கு மேலே தெரியும். நான் நினச்சேன் நம்ம ஊமச்சி தான் கடைசி, கிரேசி முன்னாடி போட்டுருவான்னு நினச்சேன். ஆனால் நடந்தது என்னென்னா ஊமச்சி குட்டி போட்டாங்க நேற்று, அவள் வீட்டிலே குட்டி போட்டா. ஆனால் கிரேசி தான் கடைசி இந்த லிஸ்ட்லேயே எனக்கு தெரிஞ்சு கடைசி வந்துட்டான். பாப்போம், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் அவள் கன்ஃபார்ம் குட்டி போடுவாள். மட்டும் மழை பெஞ்சு இன்னும் இந்த இடத்துல பச்சை வரல பாருங்க. ஏன்னா இன்னும் தீ எரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் சூடு இருக்கு போல. இன்னும் பாருங்க இன்னும் வரல. ஆனால் அந்த பக்கம் பரவாயில்ல, கொஞ்சம் பசப்பு நல்லா வந்துருச்சு. அன்னைக்கு பேஞ்ச மழை தாங்க இந்த ஏரியாவில் பெய்யாத ஒரு நாலஞ்சு ஊர் இருந்துச்சுல, அந்த ஏரியா ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட நல்லா பேஞ்சிச்சு. என்கிட்ட யதார்த்தம் வந்துச்சு, ஒரே அடப்பு தாங்க, நல்லா பரவாயில்ல. இன்னும் ஒரு கொஞ்சம் சேர்த்து பேஞ்சிருச்சு, அப்புறம் ஒரு இடிமின் இல்லைங்க. அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு இடிமின் விழுந்துச்சு. அதோட சரி மழை நண்டு போச்சுங்க, மழை ஓடி போச்சு. அது வரைக்கும் நல்லா மழை தண்ணியாக சாச்சு. ஊமிச்சே சண்டை ஓட்டைங்க பலமா நீ வந்துட்டா நெத்தி போட்டு வந்துட்டா. இங்கே வேறு நண்டா காணோம், அவள் தான் ஆளை காணாமே. எல்லாரும் வந்துட்டீங்க. ஒரே மழை பெஞ்சதுக்கு பாருங்க, எம்பிட்டு பச்சை பசேட்டு இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இந்த முள்ளுக்குள்ளே, இந்த மாதிரி முள்ளுக்குள்ளே தான் வெள்ளாடுமே தீனுது. என்ன எலி எலியாமா எலிவிலே எலி எலி நம்ம குட்டியை அவன் பிள்ளையை விற்றதுலேருந்து ஒரு மாதிரி இவனும் மூஞ்சி வாங்கி போச்சு. வாங்க வயக்காட்டு பக்கம் போயிட்டு அங்கிட்டு எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் அங்கிட்டு புல் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே செம்பரியாடு மேயிறனால புல் அவ்வளோ வளர்த்துருக்காது. இருந்தாலும் ஒரு சுற்று போயிட்டு வருவோம். வந்தால் தான் அவங்க பசங்க ரெண்டு மேய்வாங்க. கரடியே எங்கே பிள்ளை எங்கே பிள்ளைய விட்டுட்டியா? பிள்ளைய மறந்துடுறேன். அன்னைக்கு பேஞ்ச மழையில் பயவில்லை அந்த நம்ம கரடியோட மக அவளுக்கு காய்ச்சல் வந்துச்சு. இத்தனை நாள் வீட்டில் இருந்தால் நீட்டாக மேய்ச்சல் பார்த்துக்கு வந்தேன். அதுக்கு நம்ம நண்டு மக்க பூச்சி மக்க பரவாயில்லைங்க நனைஞ்சாலுங்க அவளுக்கு சரியாயிருச்சு. பயவுள்ள இப்போ கொஞ்சம் பிள்ளைய சரியாக கவனிக்காமட்டா ரொம்ப அப்படியே காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ நல்லா இருக்கா. மேய்ச்சல் தான் வருவா, அங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டே இருந்தா. அந்த கூட்டத்தில் உள்ள மெயிராவாக இருங்க. இந்த மயிராலா பயவில் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. அன்றைக்கி ஒரு நாள் நல்லா காய்ச்சல் வந்துச்சு, சாம்பிராணி பிடிச்சோம், சரியாயிடுச்சு. வரு நல்லா வரு. பச்சையை பார்த்தோன்னே பையன் நல்லா மயிரா. வாங்க ஓடியா அப்படியே போய் சுற்றி போயிட்டு வருவோம். நான் உமிச்சு பற்றி நல்லா கூதலுக்கு கனகனான்னு இருக்க ஒரே இடம் தானே அந்த படுத்துட்டு எங்கே அவளை காணும் மம்மியை அவள் அவ ஆடு தனியாக பிள்ளைய கழட்டி விட்டாங்க. இன்னும் அவ்வளோதான் டேய், உன் அம்மா உன்னை கழட்டி விட்டா நீ தான் மேயணும், ட்ரைனிங் எடு. ஆ இவங்க பரவாயில்லப்பா, மழையில் அன்றைக்கி நினச்சவங்க தாங்கிக்கிட்டீங்க. என்னடா முகமே மாறி போச்சு. இந்த மழையிலேருந்து முகமே மாறி போச்சுங்க. முடியெல்லாம் ஊந்து மாறிட்டாங்க. இந்த அவ அப்புறம் ஏய் நில்றியே சிக்காமல் ஓடி போயிடுறா பார்த்தியா. இவ்வளோ நல்லா பரவாயில்லைங்க, என்ன மழை தாங்கிட்டேங்க வா. என்ன இதுக்கு இப்படி கத்துற? சத்தம் போட்டு கத்து, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏய் ஆத்தே இங்கிட்டு பார்த்தீங்களா அந்த அளவுக்கு பச்சை இல்லைங்க. ஏன்னா அந்த பக்கம் சரியாக மழையும் பெய்யல. அன்றைக்கி வந்து பார்த்ததில்ல மழையே அந்த அளவுக்கு இந்த பக்கம் இல்லைங்க. நம்ம கம்மா அந்த இங்கே கூட அந்த அளவு இல்லை, அங்கிட்டு அதே அளவு மழை அப்படியே போயிடுச்சுங்க. நம்ம பக்கமே பாதி அளவு தான் பெஞ்சிருக்கு. அதான் பச்சை அந்த அளவுக்கு இல்லை. நம்ம தோட கம்மா பக்கத்தில் இருக்கிறதுனால மழை நல்லா பெஞ்சு போய் மக்காச்சோளம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு இந்த கையளவு நல்லா வளர்ந்துச்சுங்க. ஈரம் கரெக்டாக களை வெட்டி முடிக்க மழை பெஞ்சிச்சா இன்னும் ஒரு களை வெட்டணும். ஏன்னா திருப்பி மழை எப்படி புல்லுக்கு திருப்பி தழுக்கும். அடுத்த வெட்டி விட்டுட்டோம்னா அடுத்த மழைக்கு சல்லுன்னு எழுந்திரிச்சிடும். அதுக்கப்புறம் கரெக்டாக அடமழை டயத்தில் கொஞ்சம் உரம் போட்டுட்டோம்னா அப்புறம் சாரல் விழுக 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 கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ந்துருங்க. அந்த அளவுக்கு வாய்க்கேற்ற புல் இல்லாமல் போச்சு. இந்த பாருங்க அப்படி தோத்த புல்லாக மேய்ஞ்சி பாருங்க, ரொம்ப இது இல்லாமல் போச்சு. இல்லாட்டிந்தா அங்கே வரைக்கும் போயிட்டு வரலாம். சரி வாங்க பார்ப்போம் பசங்க எப்படி எப்படி திரும்பிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவனே திரும்பிட்டாங்க. தண்ணிக்கு தாங்க ரொம்ப சிரமம் ஆடு மாடுகளுக்கு. ஏன்னா வயக்காட்டில் எல்லாமே நெல் நாற்று போட்டாங்க, அதனால் தண்ணியெல்லாம் வடிச்சு விட்ருப்பாங்க. எந்த பக்கம் அந்த ரெண்டு நாற்றாங்கால் போக முடியாது. போனால் அங்கிட்டு ஒரு கிடங்கு இருக்குன்னு சொன்னேன்னா அந்த பக்கம் தான் போகணும். அங்கேயும் தண்ணி கொஞ்சம் வற்றி போச்சுங்க. தண்ணி தான் சிரமம். எங்கிட்ட வெயில் அடிக்கிறதுனால அவங்க அந்த பச்சை தினால தண்ணி தாக எடுக்காமல் ரெண்டு மூணு நாள் இப்படியே ஓட்டிட்டேன். பார்ப்போம் இன்னும் போக போக இன்றைக்கெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப சிரமம் தான். எங்கெங்க கிரேசியா காணாங்க. பைபிள் அவளை தான் பார்க்குறேன், அவளை மட்டும் காணாமே. இந்நேரம் முன்னாடி இருப்பா ஆள். இந்த பக்கமே ஆளை காணாமே. நம்ம சப்பான் தான் இருக்குது. எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. கிரேசி எங்கன்னு படுத்து அவார்டு குட்டி கிட்டி போட்டுருவா, சொல்ல முடியாது. அவள் மொதல் தலையீத்து வந்து நம்ம வயக்காட்டில் ஒரு தடவை குட்டி போட்டா. அப்போ தான் நம்ம பிறந்தது நம்ம சுப்புத்தாய் பிறந்தா பைபிளில் அந்த வயக்காட்டில் அந்த நல்லா இந்த கொலையாக இருந்துச்சு, பூ கொலையாக இருந்துச்சு. அதுக்குள்ளே குட்டி போட்டிருந்தா அப்போ. இப்போ ஆனால் அப்பயே சொல்லாமல் குட்டி போட்டா. இப்போயே அதே மாதிரி தான். எங்கனே அவார்டு வேணால் படுத்துட்டான்னு தெரில. வயக்காட்டில் படுத்துட்டாலும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த வர்றாங்களா, அந்த வர்றா, நடக்க மாட்டாப்லேயே வர்றா பைபிளில். இப்போ தான் முன்ன விட கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் குறைஞ்சிச்சு. பாப்பா எப்படின்ட்டு. நம்ம நீசா இப்படித்தான் வயக்காடு போனோம். போன உடனே திரும்பி வரையில கத்த ஆரம்பிச்சிட்டா. சரி கம்மாக்குள்ளே கத்தினா சரி தோட்டத்தை போட்டு போயிட்டோம். அப்படியே அவளும் இப்போ நடந்த வாக்கிலே குட்டி போட்டா. இவ நம்ம ஜூலியம்மா அப்படித்தான் அதே வயக்காடு போகிறோம் அந்த இடத்துல அவளும் ரெண்டு மணிக்கு குட்டி போட்டா. பலூன் நம்ம அந்த வெள்ளரிக்காய் தோட்டத்தில் நல்லா மேய்ஞ்சி நல்லா தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாக்கா. அவரு ஃபுல்லானோடனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா கத்துறடா வைக்கிறேன், ஓடி போய் மஞ்சள் மரத்தில் போய் படுக்க ஆரம்பிச்சா. சரி ரைட்டு குட்டி போட போகிறான்னு நினச்சிட்டேன். அவள் கரெக்டாக குட்டி போட்டா பரவாயில்ல. அவள் எனக்கு தெரிஞ்சு அவள் ஒருத்தி தான் குட்டியை கொஞ்சம் ஒத்த குட்டி போட்டாலும் கொஞ்சம் பெரிய குட்டியாக போட்டிருக்கா. அடே இங்கே வர ஆ என்ன இருக்க ஆ வேகமாக ஓடியாடுற, இங்கே என்ன அடி இருக்குது? இந்த வேணுமா அந்த ரெண்டு இலையை தின்ட்டு போ. ரொம்ப ஓடியாடுற, என்னமோ கொடுக்க போகிறேன்ட்டு. நீ ஏட்டா ஸ்கைப்பால் கேட்பா, எத்தனை பேத்துக்கு பங்கு கொடுக்குறானே வரு ரெடியாக இருக்காங்க. இங்கே ஒரு ரெண்டு ஒன்றும் தெரியாமல் மாதிரி அப்பா மாதிரி வர வரட்ட சொல்லி வா கிரேஷே உன்னை தான் தேடிக்கிட்டேன். சைடு வாங்குறியே, கால் ரெண்டு கால் நடக்க முடியல போய் உள்ள. உங்களுக்கு இந்தா ஆளுக்கு ஒன்று இந்தாக்கடா. கிரேஷே முட்டிப்பிடுவாங்க தள்ளி வா. ஏ முட்டிப்பிடா தண்ணி பாட்டுக்கு. ஏய் கிரேஷே கிரேஷே என்ன நடக்க முடியலையா? இப்போதாங்க குன்றா கோமியம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. சரி பாப்போம், எனக்கு தெரிஞ்சு படுத்தோன்னே குட்டி போட்டுருவான்னு தெரியுது. என்ன கிரேஷே இன்னும் கத்தலாம், ஆனால் சொல்ல முடியாது, பத்து நிமிஷத்தில் கத்த ஆரம்பிச்சிருவா. தா கா நடக்க முடியல பார்க்குறா. என்னடா வேற ஒருத்தருக்கானே. எளியம்மா போன பார்த்தானே வருவா. எளியம்மா வாங்குறா அத்தே வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிரும்டா. காளியாத்தா காப்பா பையன் ஊரில் ஏன் அப்படி தெரியல. நீயும் பெண் குயினு ஊம்புச்சியெல்லாம் ஓடுறீங்க. ஆ பாபி உனக்கு தங்கச்சி வரதுக்குடி இவ்வளோ மாதிரியே தாங்க இருக்குது. என்ன பொட்டு இல்லை பாபி. இந்தா பாபி பாபி உங்கள் அம்மா கண்டுக்கிற மாட்டாளா, மறந்துட்டா. சே கூட கூட புறா முட்டி முட்டி போடுறா பழுன்னு. அவ்வளோதாண்டியே நீ பழகிய தனியாக. அன்னைக்கு இது கூட தான் மேய்ஞ்சாங்க. லைட்டாக சார விழுந்துச்சா அப்படியே எல்லாம் உள்ளே போய் இந்த அங்கே நின்றுக்கிட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லை, அதுன்னு கூட அந்தளவுக்கு மரம் இல்லை. இந்த மரம் தாங்க நல்ல மரம், கரெக்டாக உள்ளே போய் நின்றுட்டாங்க. அப்படி இருந்தால் நல்லா நனைஞ்சு போயிட்டாங்க. அன்னைக்கு மூணு மணிக்கு மழை வந்துருச்சா, அப்புறம் நம்ம நாலு மணிக்கிட்ட வீட்டுக்கு போயிட்டோம். மழையில் நனைஞ்ச பின்னாடி அப்புறம் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டு அந்த மீதி மீதி இருக்கிற குட்டியெல்லாம் வீட்டில் விட்டுட்டு அப்புறம் ஒரு நாலே கால் போல் திருப்பியும் பசங்க எல்லாத்தையும் பெரிய குட்டியெல்லாம் சின்ன குட்டியெல்லாம் விட்டு விட்டேன். பெரிய ஆடுகளாக பற்றி வந்து இதே இடத்துல மேய்ச்சிக்கிட்டே இருந்தேன் ஒரு ஆறு மணி வரைக்கும். ஏன்னா வேகமாக போயிட்டா பசி வேறு அவங்களுக்கு. அந்த நேரத்தில் நல்லா மேய்கிற டைமாக மழை வந்துருச்சா, அப்புறம் திருப்பி கொண்டு வந்து இந்த கராயிலே மடக்கி போட்டு நல்லா மேய்ஞ்சாங்க. சாயந்தரம் நேரம் ஓடாமல் இங்கனே வந்து மேய்ஞ்சாங்க. தனியாக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் என்கிட்ட அன்றைக்கி மேய்ச்சி அரை ஒரு அது பேச்சு. எதுக்கிட்டி கத்திக்கிட்டே இருக்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம மைக் செட் மாயக்காவு கத்துறவங்க அது மாதிரி தான் கத்துறாங்க. காணா எங்கே உன் அண்ணனா தங்கச்சி தம்பியா அவனை காணாமே. என்ன பிறக்கிட்டீங்களா ஒன்று விடாமா? ஆ நெத்து இது இருக்கா? ஏன் அம்மணி அம்மணி அன்றைக்கி மழையில் இருக்கும்போது எங்கிட்ட இருந்த அவ்வளோ நான் பார்க்கவே இல்லைங்க பயலுங்க. நல்லா உள்ள நெத்து அந்த முந்தா நெத்து காத்தடிச்சு நல்லா விழுந்துச்சு. இருக்கிறதுல என்ன காயாத்தே இருக்குது. இன்னும் அவ்வளோதான், புரட்டாசிக்குள்ளே இதெல்லாம் காலியாக போயிடும். உனக்கு நெத்து வேணுமா? உமிச்சி பேத்தி, சரி ஊமிச்சி பேத்தின்ற மாதிரி பலூன் பேத்தியே உனக்கு வேணுமாடியே? ஆ வேணுமா? பேசு. எதுக்கு ஊமையாக இருக்கா நீயும் மம்மி கரடியும் ஊமையாக இருக்க? வருது ஒரு ரெட்டச்சலி. இது நல்லா கூப்பிட்டு ஒருவே கூப்பிட்டு முத்தழகே அடியா முத்தலகே, இங்கே ஒரு முத்தலகே, என்ன வேணுமா எல்லாத்துக்கும்? எல்லாம் காயாக இருக்காடி, எது தட்டி விட்டா விழுகிற மாதிரி எதுவுமே இல்லை. என்ன விழுகு, அதான் காஞ்சி காஞ்சி விழுகும். லைட்டாக சாரம் விழுகுதுங்க. இங்கே ஒரு மேகம் போகுது, நல்லா பெரிய மேகம் போகுது. அப்படியே காற்று ரெண்டுச்சுனா அப்படியே மழையாக பொழிந்து விடும். அப்படி ஒரு மேகம் போகுது பாருங்க. எப்படி அப்படியே தண்ணியாக மதக்கி இப்படி தாங்க அன்னைக்கிருச்சு. மொட்டை மொட்டை மொட்டைன்னு இறக்கிருச்சுங்க. அப்படியே காற்று ரெண்டுச்சுன்னா அப்படியே தண்ணி இறக்கிரும். ஏரியா ஃபுல்லாக பாருங்க, நல்லா மேகமாக இருக்குது. ஆனால் அந்த மழையில் இப்போ வராது, நல்லா போனது அவ்வளோதான், முடிஞ்சு வராது. எங்கே வர்றாங்க அம்மா பூச்சி? ஆ ஒரு உன் தங்கச்சி ஓடுறா, கத்து கூப்பிடு. பூச்சி அம்மா எங்கே இருக்குன்னு கூப்பிடு. வர்றா வர்றா வர்றா. பூச்சி உன் பிள்ளை வேணாமா? ஆ பிள்ளை வேணாமா? அவர் கண்டுக்கவே மாட்றா. அவர் ஒரு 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 போய் பாலை குடி. அவர் பாலுக்காக அலையிறாங்க, அவ்வளோதான். அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டா. நல்லா முள்ளுக்குள்ளே போயிட்டா கிரேசி. அந்த உள்ளே இருக்காளா? அங்கே போய் இந்தா இப்போ தான் லைட்டாக வலிக்குது போல கத்துறா. படுத்து படுத்து பார்க்குறா, படுக்க முடியல, உள்ளே இருக்கா. இங்கிட்டு வந்தாலும் படுத்தாலும் குட்டியை பிடிச்சிருக்கலாம். உள்ளே ஆளே போக முடியாத இடத்துக்கு போயிட்டாங்க. ஆட்டுக்குட்டி தாங்க உள்ளே போகும். அப்படி ஒரு முள்ளாக போச்சு. உள்ளே அப்போ வந்து படுத்து படுத்து பார்க்குறா, படுக்க முடியல, எந்திரிக்கிறா. என்னன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலேங்க ஆச்சுங்க. அவளால் ஒன்றும் முடியலை. ஆனால் இன்னும் தண்ணி கூட உடையலை. அது வரைக்கும் ரொம்ப நல்லா தான். தண்ணி கூட உடச்சிருச்சுங்க. ஆஹா, இப்போ தான் உடையுது. இந்த ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ தண்ணி கூட உடையலை, அதாவது அந்த கருப்பை தான் உடச்சிருக்கு. இப்போ தான் குட்டியே கொஞ்சம் கொஞ்சமாக கால் வருதுங்க. பரவாயில்ல, கரெக்டாக தான் வருது. எதுக்கு எந்திரிச்சே? ஆஹா, நல்லா இப்போ நின்ற வாங்கி தான் குட்டி போட போகிறாங்க. சிரமப்பட போகிற. அழகாக படுத்த வாங்கினா அழகாக பிடிச்சி எடுத்துடலாம். இந்த கால் நல்லா வந்துருச்சு. படுத்துரு, படுத்தா ரொம்ப ஈஸி. இன்னும் குட்டி போடல கிரேசே, இன்னும் டைம் இருக்குது. போகல மோந்து மோந்து பார்க்குறேன், எங்கிட்ட குட்டி ஓட்டமாண்டு. இன்னும் டைம் இருக்குது. படுத்தா அழகாக குட்டிடலாம். கால் வேறு வந்த மாணிக்கு நிற்கிது. வீம்புக்கு நிற்கிறேன், என்னன்னு தெரில, வலிக்குதா என்னன்னு தெரில. ஆனால் கத்தலைங்க, ரொம்ப பெருசாக கத்தலை. குட்டி வெளியே வரும்போது தான் கத்தி குமிக்க போகிறா. தலையத்தில் கூட கொஞ்சம் லைட்டாக கத்துனேன். இந்த இடத்துல இடத்துல கத்துறது இல்லை, நின்றுக்கிட்டே இருந்தா. அப்போ கரெக்டாக ஒரு ம ஒரு பன்னெண்டரைலேருந்து ஸ்லோவாகிட்டு இப்போ தான் அந்த நின்றுக்கிட்டு தான் குட்டியோட போகிறா. பிடிச்சி இழுத்துற வேண்டிதான். நான் கிரேசி நான் கிரேசி படுத்தா நல்லாயிருக்கும். உனக்கு தான் சிரமம். நல்ல சூப்பர் பிளேஸு, எதுவும் நல்லா முள்ளு கிள்ளு இல்லாத பிளேஸாக படுக்கிறா. அப்படி காலை வாரி படுப்பியா அழகா? நானே தலை வந்தேனே பிடிச்சி இழுத்துருவேன். ரெண்டு மணிக்கு போட்டு டப்புன்னு ஊமிச்சு போட்டா நேற்று டம்முன்னு ரெண்டு மணிக்கு குட்டி போட்டா. ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் வந்துருச்சு நேரிக்கு. நான் ஒரே ஒரு தடவை லைட்டாக தள்ளிட்டேன்னா தலை வந்து தலையும் முன்னங்கால் கரெக்டாக வருது. கரெக்டாக தான் போடுற, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இவ ஓட மாட்டாங்க, ஓட மாட்டா, தாவ மாட்டா. மற்ற குட்டிகளே ஓடு ரொம்ப. தோப்புடா இன்னும் வர்றாங்கன்னா கொஞ்சம் சிரமத்தான் இருக்குது. எந்திரிக்க மட்டும் செஞ்சிடாத, எந்திரிச்சுன்னா ரொம்ப சிரமம், எந்திரிச்சிடாத. தோப்புடா அவ்வளோ குட்டியை வெளியே தள்ளி பார்க்குறா, வெளியே தள்ள முடியலங்க, சிரமப்படுறா. வேறு எந்திரிச்சிடாத. கையை வச்சு தொட்டு தான் பார்க்கணும் போல். வரமாட்டேன்னுதுங்க. அப்பா வந்து முக்கி முக்கி பார்க்குறா. எந்திரிக்காதா? ஆ எந்திரிக்கா. ஹா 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 ஒன்றும் இல்லை, வந்துருச்சு. இந்தோப்புடா இன்னும் கொஞ்சம் தாங்க. நம்ம கை தொட்டாலும் பிரச்சனை, எந்திரிச்சிருவா, தொடவும் முடியாது. தடி ஆத்த ரொம்ப கஷ்டப்படுதுங்க. தலையத்தில் எவ்வளோ கஷ்டப்படுது. அவ்வளோதான் கிரேசி, ஒன்றும் செய்யலை.
சரி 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 தண்ணி இந்த வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி அது கிட்டத்தட்ட இவ்வளோ இதுக்கே அரை மணி நேரம் ஆச்சுங்க. கொஞ்சம் தாங்க. ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். வந்த குட்டி திருப்பி உள்ள வச்சே. என்ன கிரேசி படு படு. ஹா ஹா தெரியாத தலை வந்தவனுக்கே திருப்பி மறுபடியும் சிரமம் போட போதும். முதல் இருந்து வர போகிறேன். என்ன கிரேசி? ம் வேறு வழியில் அவ்வளோ முக்கிய பார்த்தா ஒன்றும் ஆகலை. நம்ம கை தாங்க தொடணும். போன அவசரம் வேண்டி தானே. ஆ நல்லா பிள்ளைய கொஞ்சிக்கிடி. ஆ தெரியாதான் கையை விட்டு தாங்க வேறு வழியில் பிடிச்சி இழுத்தாச்சுங்க. இப்போ நல்லா கத்துறா. ஆ அப்படி கத்தணும், நல்லா ஊதணும். கொஞ்சம் அக்கி ஆனால் பரவாயில்ல, இருந்தாலும் குடிக்கல. லைட்டாக தும்புறேன். நல்லா அக்கியெல்லாம் தொட நல்லா கையெல்லாம் உருவி விட்டாச்சுங்க. பரவாயில்ல. யார் நம்ம கருப்பனை தான் வளர்த்துருக்கோம். அதான் உங்ககிட்ட ஒரு ஒத்த மரம் போட்டுருக்கு, இங்கிட்ட ஒரு ரெட்டை மரம் போட்டுருக்குங்க. என்ன குட்டி போட்டிருக்கேன்னு பார்ப்போமா? தெரியாத கெடா குட்டி போட்டிருக்காங்க. கிரேஷே தலை தலையத்தில் ஒரு பொட்டை குட்டி, இப்போ ஒரு கெடா குட்டி போட்டிருக்க. பரவாயில்ல. கொஞ்சம் என்ன அவளுக்கு ஒன்றும் முடியல. அவ்வளோ முக்கிய முக்கிய பார்த்தா தண்ணி கூட இப்போ தாங்க லைட்டாக வருது. ரொம்ப சிரமப்பட்டேன். என்ன நிழலில் போடுமா? ஏதாவது ஒரு நல்ல நிழல் பார்க்கணும். இந்த பக்கம் நிழல் இல்லை, அங்கிட்டு தான் போகணுங்க. நிழலுக்கு ஏதாவது தூக்கிட்டு போகணும். ஆனால் இவன் எந்திரிச்சா தான், எந்திரிக்க வரைக்கும் ரொம்ப சிரமம் தான். நல்லா பிள்ளைய கொஞ்சிக்க, நல்லா பிள்ளைய கொஞ்சட்டும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அக்கிக்கெல்லாம் தொடச்ச முன்னாடி அவளா தெம்பு வந்து எந்திரிப்போம். அது வரைக்கும் பசங்கெல்லாம் பார்க்கணும். எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. பாதி குரூப் உள்ளே ஓடி போச்சுங்க, அங்கிட்டு போயிடுச்சுங்க. வந்த வழியே திரும்பிட்டாங்க. கிரேஷே நம்ம இடத்த அடுத்த இடத்துக்கு மாற வேண்டும். யாப்பில் எந்திரிச்சு பையாப்பில் வா, அப்படியா வா வா போ, ஓடி அப்படியா. எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஒரு நிழல்ல போடுவோம். வர குட்டி தீயா சூடுதுங்க. தாடி ஆத்தா அவ்வளோ சூடு சூடுது இருங்க. தாடி ஆத்தா முடியா வா போ ஓடியம்பா வா ஓடியா சொன்னா கேளு வா. அங்கிட்ட அவளால் முடியல வேறு. பாவத்தை அவளை என்ன செய்ய முடியும்? வந்தாலும் தான் அந்த மரத்தில் போட்டாலும் கொஞ்சம் நிழல் இருக்கும். சுடுது குட்டி வேறு ரொம்ப. வா வா வா, உன் பிள்ளை எங்கேயும் கடத்தியெல்லாம் கூட்டி போக மாட்டேன். உன் பிள்ளை பத்திரமா தான் இருக்கேன், என்ன நம்பு. இங்கிட்டு இருக்க தான் இருக்க ஒரு பிள்ளை. இங்கே இருக்க வர்றீ பிள்ளை. ஏ கிரேசி இந்த இருக்க ஒரு பிள்ளை, இந்த இருக்க ஒரு அட கிறுக்கு கிரேசி. உங்கள் அம்மா என்னடா அங்கேயே நின்றுக்கிட்டா வரமாட்டேன்ட்டா பையன் கூதடிக்குதாடா. இரு கொஞ்சம் இதாக நான் காத்தடிக்க காத்தடிக்க சரியாக போக முடியாது. நல்லா எந்திரிக்க வேறு பார்க்குறேன், பால் வேறு குடிக்கணும். ஆனால் உடம்பு செம்ம ஹீட்டாக இருக்குது. சும்மாவே கருப்பு தோலா, அதுக்கு இந்த ஹீட்டுக்கும் தரையோட ஹீட்டுக்கு நல்லா சுடுது பயவலைக்கு. நம்ம கருப்பன் பண்ண வேலை தாங்க இது. பயவலை கரெக்டாக ரெட்டை மரம் போட்டிருக்கு. நான் கூட அவனுக்கு கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு நினச்சேன். பயவலை இவனுக்கு தான் விழுந்திருக்கு. அதே கலரில் பரவாயில்ல. நம்ம கருப்பனுக்கு விழுறதுல முக்கால்வாசி கெடா குட்டி தான் போட்டிருக்கு. கொஞ்சம் பரவாயில்லைங்க. எந்த குட்டி நல்லா வளர்த்துருக்கு. இது வெயில் காலத்தில் போட்டதுக்கு அந்த சித்திராமா கடைசியிலே போட்டிருப்பான் நினைக்கிறேன். சரியான பஞ்சம் அப்போலாம் ரொம்ப மேட்ச் இல்லாமல் இருந்தோம். தோட்டத்தில் அந்த அந்த தட்டாக்கொலையை வச்சு தான் ஓட்டிக்கு இருந்தோம். ஆ சாரி, அந்த வயப்பயிர் அந்த இதெல்லாம் அதில் பிறந்தது கொஞ்சமாக அந்த குட்டியை வளர்த்துறோம். பரவாயில்ல. அவள் குட்டியை போட்டு அங்கிட்டு தேடிக்கிருக்கா. கைப்பாலே இது யாருன்னு தெரியுமா? உன் பேத்தியோட பிள்ளை. நீயும் பேத்தியோட பிள்ளையெல்லாம் பார்த்துட்ட திரும்பி பார்த்தாலே வாரு முட்டா முட்டிடுவோம். மோசமான ஒரு ஸ்கைபாலே. என்ன ஸ்கைபாலே இதை வச்சுக்கிறியா? அந்த பிள்ளைய வளர்க்குறியா? உனக்கு பேரண்டி பே பேரனோட பிள்ளை சொல்லப்போனால். தாண்டி அவன் பெரிய அமத்தான். இந்த உங்கள் அம்மா என்ன அங்கிட்டு சுற்றிக்கி இருக்கா, வரமாட்டேன்றா, இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாளே. நண்டோ, ஏய் நண்டோ, இங்கே பாரு, உனக்கு பேரன் பிறந்திருக்கு. நண்டோ, இது யார் பிள்ளைன்னு பாரு. ஏய் நான் அடுத்து நண்டு பார்க்குற ஸ்டைலை பாரு. ஏய் நண்டு, உனத்தாண்டி நண்டே, நல்லா ஆசை போட்டுக்கிட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு இது யாருன்னு பாரு. இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு யாருன்னு. உன் பேரண்டி, உனக்கு பேரண்டி. ஆத்தாடி இன்னும் ஆள ஓட தாண்டி பார்க்குறீங்க. அவன் காணாம எங்கே போனான்னு தெரியலையே. எங்கிட்டு புள்ள தான் தேடிக்கிட்டே இருக்கான்னு தெரில, எங்கே போனான்னு தெரில. மசக்குட்டியே மசக்குட்டியே, இந்தா இந்த பிள்ளைய வச்சுக்கிறியா? இந்த பிள்ளைய வச்சு வள சரியா? ஆ போதை போதையை எவனை சேர்த்து வளர்த்து எங்கடா? ஆ குட்டிடா, அது வேற ஒன்றும் இல்லைடா. வந்து என்னமோன்னு பார்க்குறியா. மோனிகா வர்றாங்க இப்போ பாருங்க. மோனிகா குட்டியை பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிருப்பா. இம்பே என்று அவர். மோனிகா இங்கே வர, உன் புள்ளடி இங்கே வரு. மோனிகா யாரு? மூந்து பார்க்க கத்து. உன் பிள்ளை இல்லையா? ஆ உஷாராக இருக்க. உமசே, அது உன் பிள்ளை இல்லை, உன் பிள்ளை வீட்டில் இருக்குது பத்திரமா. இந்த நம்ம கிரேசி அவள் காணா, அவளை தவிர எல்லாரும் வராங்க. அவள் ஈண்டறக்கே ஓடி போயிட்டா. அவங்கள ஈண்டா அங்கே ஈண்டா அப்படியே போயிட்டா அவளுக்கு. எனக்கு தெரிஞ்சா அப்படித்தான் தெரியுது. கரெக்டாக பழி வாங்குவாங்க. எப்போ ஆடு குட்டி போடுதோ அந்த டயத்தில் பழி வாங்குறது. கைப்பால் எங்கே கூட்டுக்கு வந்திருக்கா, விட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. தண்ணி தாகுது கூட்டுக்கு வந்துட்டேன். வெயில் இப்போ தான் அடிக்குதா, எல்லா ஆடுக்கு இப்போ தான் உள்ளே போகிறதுனா வர்றாங்க. நம்ம கிரேசி இந்த கடைசியில் வர்றான்னு நினைக்கிறேன். குட்டி வேறு பைக்குள்ளே கையிலே தான் இருக்குது. கரெக்டான நேரத்தில் கரெக்டாக பழி வாங்குற பத்தியா ஸ்கைப்பாலே. என்ன தண்ணி தாக அடிச்சிச்சா? சொன்னால் கேட்கணும். அப்பயே தண்ணி குடிங்கடா, வர்றதில்ல. இப்போ வர்றீங்க. எல்லாம் வரட்டும் மொதல். இங்கே ஒருத்தன் நல்லா உள்ளே தூங்குறாங்க. ஏய் உள்ளே தூக்கம் வருதல்ல, நல்லா தூங்கு, காத்தடிக்க ஜிலு ஜில்லுன்னு இருக்கு, தூங்கு நல்லா. எங்கடா கிரேசியை காணோம், எல்லாரும் வர்றீங்க. வரி குதிரை கூட வந்துருச்சு. கடைசியில் இருந்தா வட்டா. இந்த கிறுக்கு கிரேசி நான் வர்றது அவ்வளோதான் இருக்குது. கிரேசி முடியா வா, இந்த வர அவர். உன் பிள்ளை வேணுமா வேணாமா? நீ வாடு குட்டியாக போட்டு எங்கெங்க சுற்றி இருக்க. வர்றா வர்றா ஒடியா வர்றா, வேகமா வர்றா. கிறுக்கு கிரேசி முடியா. கிரேசி கிரேசி எங்கே பிள்ளை? எங்க பிள்ளை எங்கடி? ஆ பிள்ளை எங்கே ஓட்டா? ஏ கிரேசி, ஆ நெத்து பறக்கிற அவர் சந்தோஷம். குட்டி போட்டு பிள்ளைய தேடிக்கிருக்கேன். இந்தா ஏய் ஆ நல்லா தே ரேடு. ஏ கிரேசி எங்கடி குட்டி? என் கையில் இல்லடி, போச்சு போ. இந்தா கிரேசி பார்க்க மாட்டேன்றாக்க, குட்டியை வெளியே எடுக்கணும் போல. அத்தே மறந்துட்டாலும் தெரியல. இந்தா கிரேசி, இந்தா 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 கிரேசி. ஏய் ஏய் ஆத்தே கிறுக்கு கிரேசி, இந்தா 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 பிள்ளைய பாரு. ஏய் ஆத்தே பார்க்க மாட்றாங்க, கண்டுக்கவே மாட்றாங்க. ஏ கிரேசி இங்கே பாரு. ஏய் ஆத்தே குட்டியை போட்டு அவாடு. ஏய் ஆத்தே மறந்துடாத, நீ வாட்டுக்கு இங்கிட்டு தள்ளி வா, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, நிழலுக்கு வா, நிழலுக்கு வா. இந்தா பிள்ளை கத்துது பாரு பாரு. ஆமாம் இவ வேறு பழுன்னு ஏன் பிள்ளைன்னு வர்றா. எந்திரி எந்திரி பிள்ளைய பாரு. ஆத்தே மறந்துடாத. மோந்து மோந்து பார்க்குறா. ஏய் ஆத்தே என்ன எப்படி போறா? ஏ கிரேசி இல்லை வேணாமா உனக்கு? ஆ இந்த மாதிரி பாலை கொடுத்துட்டு அப்புறம் அங்கிட்டு போயிட்டு அவன் எல்லாம் எங்கே இருக்கு வா, அப்படியா பா, பாலை கொடுத்துட்டு போவோம். வா வா வா. அப்படியே அப்படியே தண்ணி நல்லா இருக்கு, போய் தனியாக குடிக்கும். ஓடி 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 ஓடியா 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 பா. யாரும் அங்கிட்டு போயிடாதீங்க. ஹா வா வா, தண்ணியாக குடிக்க வேணாமா? ஹா ஹா, நெல்லு நெல்லு, இருங்க வரேன், இரு வரேன், குட்டியாக பிரிப்போம். ஹா ஹா, உள்ளே நல்லா வா நல்லா நிற்கிது. போ நீ வீட்டுக்கு போ. அப்படியே இருந்தா பிள்ளைய பாரு, பிள்ளைய பார்த்துட்டு வீட்டுக்கு போ. நீ தண்ணி ஏதாவது நல்லா தண்ணியாக வைய. நடங்க நீங்கள், நடங்க நடங்க, போங்க. தண்ணியை குடிச்சிங்களா கிளம்புங்க, ஓடி நட ஓடி அங்கிட்டு போய் மேய்ங்க போங்க. பையாப்பிளே கிரேசி போகிற வர போக மாட்டேன்றாங்க. பிள்ளைய பார்க்குறா, ஆனால் வீட்டுக்கு பசி, வீட்டுக்கு போக மனசு இல்லை, பயம் இல்லை. எப்படியோ பையாப்பில் இருந்தால் போகுது, போகட்டும். இவங்க அப்போ தான் கண்ணை மறைச்சு போகணும், இல்லாட்டி இந்த ஆடுகளை பார்த்தா ஓடியாந்துருவ திரு திரு திருந்து. இங்கிட்டோ கிரேசி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அவள் ஒரு நேரம் பிள்ளைய நினச்சிக்கிட்டு வரமாட்டேன்றா பயம் இல்லை. அன்றைக்கி இப்படி தான் ஜூலி பாய் வரைக்கும் வந்துட்டு பாய் திருப்பி வரைக்கும் வயக்காடு ஓட்டாங்க. அப்புறம் திருப்பி அவளா ஓடியாந்து நேராக வந்து இதே தண்ணி இருக்கிற இடத்துக்கு அங்கேயே வந்துட்டா. அலைய விட்டுட்டா பையில. அன்னைக்கு தான் கரெக்டாக வீட்டுக்கு போக மழை வந்துச்சு, அவள் தப்பிச்சா. நல்ல மழை நனைஞ்சிருப்பா. நான் குட்டியை சேஃபாக வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. இவன் நேரம் தான் அந்த போயிட்டாங்க. ஆ கரணி, உனக்கு ஸ்கைப்பாலுக்கு டெய்லி இந்த மரத்தில் நெத்து அப்படியே காய்ச்சி தொங்குது, அப்படியே ஒன்று விடாமல் ரைட்டாக திங்க போகிறேன். இங்கிட்டிருந்து போகையில் இப்போ தான் பார்த்தாங்க. திருப்பி ஓடியா வா வா வாங்க, திருப்பி அப்படியே கம்மாக்குள்ள சுற்றி போவோம். எங்கிட்ட இன்றைக்கி மதிய தண்ணியை விட்டாச்சுங்க. கரெக்டாக ஒரு மூணு மணி போல் தான் போய் விட்டு வந்தோம். நேற்று தண்ணி இல்லாமல் சாயந்தரம் காலையில் பத்து மணிக்கு விட்டது, ஆறு மணி வரைக்கும் மேய்ச்சேன். இன்றைக்கி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சா ரெண்டு மணிலேருந்து எங்கிட்ட அம்மா வர டயத்தில் கேப்பில் மட்டும் இல்லாட்டினா பருத்தி ஓடி போயிடுவாங்க. ஒரு ஆள் நின்று மேய்க்க முடியாது, பக்கத்துலேயே வெள்ளாமல் இருக்குது. தண்ணி குடிக்க விட்டாச்சு. நம்ம கிரேசியை வீட்டுக்கு போயிட்டா. நான் இந்த குட்டி போடுற வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் அந்த குட்டி வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்ருக்க. பிடிக்காங்க எதுவுமே செய்ய வேணாம். வீடியோவை உடனுக்குடன் வழங்குவோர் நான் உங்கள் வைரம். முடிஞ்சா அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா? முடிஞ்ச அளவுக்கு நானும் தொடர்ந்து வீடியோ போடணும் தான் பார்த்தேன். என்ன செய்ய, அடுத்தடுத்து ஏகப்பட்ட இந்த மாதம் தாங்க வளைச்சு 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 லீவ் போட்டேங்க. எப்படி லீவ் போட்டேன் எனக்கே தெரில. மாதம் எண்டுலாம் தெரியும். செப்டம்பர் மாதம் முடிய போகுது. எவ்வளோ சீக்கிரம் வச்சா அவ்வளோ சீக்கிரம் போயிடுச்சுங்க. சரி ரைட், பட்டா டாட்டா பாய். இப்போ தாங்க நல்லா ரெண்டு பொறுமையாக மேயிறாங்க. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்.